வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பராசக்தி வெளியாகியாச்சு. சிவாஜியும் தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஆயிட்டாரு. அதுக்கு அடுத்ததா 3 படம் பண்ணி 5வது படத்துக்காக சிவாஜி கிட்ட கதை சொல்ல வர்றாங்க. நீங்க தான் ஹீரோன்னு சொல்லி கதை சொல்றாங்க. கதையை கேட்டு முடிச்சா சிவாஜியோட ரோலை கேட்டா டென்ஷன் ஆயிடும். படத்துல ஹீரோ ஒரு பெண் பித்தன், நல்ல விஷயங்களே இல்லாத ஒரு மனுஷனா அந்த வேஷம் இருக்கு. கதையை கேட்ட சிவாஜி என்ன சொல்லியிருப்பாரு? நமக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் சிவாஜி சொன்ன பதில் ரொம்ப சம்மதம்னு சொல்லிட்டாரு. முதல் படம் வந்து சமூக புரட்சி பண்ணி சிவாஜியை எங்கேயோ போய் வச்சிருக்கு. வளர வேண்டிய நேரத்தில் இந்த மாதிரி படத்தில் யாராவது நடிக்க ஒப்புக்குவாங்களா? இங்கே தான் அந்த விதியவே உடைச்செறிஞ்சார் சிவாஜி. திரும்பிப்பார்னு படத்தில் நடித்து சினிமா ஃபீல்டையே திரும்பி பார்க்க வச்சுட்டார். அங்கே ஆரம்பிச்சிச்சு சிவாஜியோட ஆட்டம். antihero அப்படிங்கிற வார்த்தையே அதில் இருந்து தான் பிரபலமாச்சு.
ஆமாம்மா, அழைச்சுக்கிட்டு போய் குழந்தை ஆறாரம் பாடி தாலாட்டு போ.
அதுல இருந்து கரெக்டா 8 மாசம் கழிச்சு ஒரு கதை வருது சிவாஜி கிட்ட. இந்த படத்துல நீங்க நாட்டையே காட்டி கொடுக்கிற கதாநாயகனா நடிக்க வேண்டிய ரோல்னு சொல்றாங்க. நிஜத்துல சிவாஜி மாதிரி தேசபக்தி நிறைஞ்ச நடிகர் யாருமே இல்லை. இந்த குணம் இருக்கிற சிவாஜி செஞ்ச அந்த படம் தான் அந்த நாள். இந்த படத்துலையும் நிறைய புதுமைகளை செஞ்சிருப்பார் டைரக்டர். படத்துல ஹீரோவோட முதல் சீனு துப்பாக்கி குண்டு பாஞ்சு செத்து போற மாதிரி காட்சி. அதுவும் மனைவியே சுட்டு சாகடிக்கிற மாதிரி காட்சி. படம் வெளியான பின்னாடி படம் பார்த்தவங்க அரண்டு போனாங்க. பாட்டுகள் டான்ஸுன்னு எதுவுமே வேற இல்லை படத்துல. சிவாஜியோட 12வது படம் அந்த நாள். சிவாஜி ஆன்டி ஹீரோவா நடித்த இந்த படத்தை இன்னைக்கு வரைக்கும் பிரமிப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நாடு நலம் பெற பாடுபட்ட ஒரு சிந்தனையாளனை பார்த்து சிரித்தவர்களின் சிரிப்பு நெருப்பாக இந்நாட்டையே சூழப்போவதை நன்றாக பார்.
அடுத்ததா சிவாஜியோட 16வது படம் துளிவிஷம். சிவாஜியோட சேர்ந்து KR Ramasamy நடித்த படம். KR ராமசாமிக்கு கதாநாயகன் வேஷத்தை கொடுத்துட்டு சிவாஜி ஆன்டி ஹீரோவா நடித்த இன்னொரு படம் தான் இந்த துளிவிஷம். இந்த படத்துக்கு முன்னால மனோகரானு பெரிய ஹிட் படத்தில் நடிச்சு அந்த படமும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு 3 மொழியிலேயும் நடிச்சு டாப் ஆக்டரா தமிழ் சினிமாவில் இருந்துட்டு வந்த நேரத்துல சிவாஜி துணிஞ்சு வில்லனா நடித்த படம் இது.
பெற்றோன் அந்த முறைக்கு தாங்கள் கேட்டதுதான் மிகவும் சரி. நடக்கவே கூடாது. அவள் ஆசைகளுக்கு அணை போடுவதே தவறு. இன்னும் சிலேடையாகவே பேசுகிறீர்களே மாமா.
இதுக்கு அடுத்ததாகவும் ஆன்டி ஹீரோவா தான் சிவாஜி நடிச்சாரு. ராமண்ணா ஒரு 2 ஹீரோ கதையை சொல்லி நீங்க எந்த வேஷம் பண்றீங்கன்னு கேட்டார். 2 ஹீரோவில் ஒரு ஹீரோ கேரக்டர் இதுதான். நண்பனோட மனைவியையே அடைய துடிக்கிற குடிப்பழக்கம் இருக்கிற கேரக்டர். இந்த கேரக்டர்ல இந்த படத்துல நடிச்ச இன்னொரு நடிகர் அந்த வேஷத்துல நடிக்க மாட்டார், ஒப்புக்கவும் மாட்டார். சிவாஜியோ எந்த மறுப்பும் சொல்லாம ஒப்புக்கிட்டார். அந்த படம் தான் சிவாஜி ஆன்டி ஹீரோவா நடிச்ச கூண்டுக்கிளி.
ஏ, கடவுள் அவனை கைவிட்டு விட்டானா?
கேளுங்க.
<laughs> ஈசனை காட்ட சொன்னால் இயற்கையை காட்டுகிறாய்.
சிவாஜியோட 19வது படம் எதிர்பாராதது. இதுவும் கொஞ்சம் வில்லங்கம் பிடிச்ச கதை தான். பொதுவாக நல்ல நிலைமையில இருக்கிற ஹீரோக்கு இந்த மாதிரி வேஷத்தை செய்ய ஒப்புக்க மாட்டாங்க. சிவாஜியோட காதலி பத்மினி. சந்தர்ப்ப சூழ்நிலை பத்மினியோட ஏழ்மை நிலைமையால பத்மினி சிவாஜியோட அப்பா நாகையாவை கல்யாணம் பண்ணிக்குவார். சிவாஜி வெளிநாட்டுக்கு போன பிறகு நடக்கிற சம்பவங்கள் இது. சிவாஜி பத்மினியோட காதலை மறக்க முடியாமல் தவிப்பார். பத்மினி இப்போ சிவாஜிக்கு சித்தி முறை. ஒரு கட்டத்துல உணர்ச்சி வேகத்துல பத்மினியை கட்டித்தழுவ முயற்சிப்பார். அதை பொறுத்துக்க முடியாத பத்மினி சிவாஜி அடிச்சு நொறுக்கிடுவார். இப்படி ஒரு கதையை பெரிய கதாநாயகன் கிட்ட சொன்னா நடிக்க ஒப்புக்குவாங்களா? வில்லங்கம் பிடிச்ச இந்த கதையிலேயும் துணிஞ்சு நடித்தவர் சிவாஜி.
அழகான மலர் புழுதியிலே புரண்டு நாசமாகிவிடக் கூடாது. புயலில் அகப்பட்டு தவித்துக் கொண்டிருந்த உள்ளங்கள் இரண்டும் இன்று ஒன்று சேரட்டும்.
சிவாஜி ஜெமினி நடித்த முதல் படம் பெண்ணின் பெருமை. சிவாஜியும் ஜெமினியும் அண்ணன் தம்பியார் நடித்த படம் இது. இந்த படத்துல சிவாஜி ஜெமினியை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி கேரக்டர். ஜெமினி கணேசனை சவுக்கால விளாசி தள்ளுவாரு, அடிச்சு விரட்டுவாரு, தொழிலாளர்களை எல்லாம் மிரட்டுவார். இப்படி ஏக அட்டகாசம் பண்ணியிருப்பார் சிவாஜி இந்த படத்துல. இதுவும் சிவாஜி ஆன்டி ஹீரோவா நடித்த படம் தான்.
பைத்தியக்கார பயல,
தம்பி கல்யாணம்.
உன் லட்சணத்துக்கு கல்யாணம் வேறையா? கல்யாணம்.
சிவாஜி ஆன்டி ஹீரோவா பண்ணின படங்கள்ல ரொம்ப முக்கியமான படம் ரங்கூன் ராதா. கட்டுன மனைவியையே ரொம்ப கொடுமைப்படுத்துற கேரக்டரை சிவாஜி நடிச்சு மிரட்டி எடுத்திருப்பார். இந்த படத்துல ரொம்ப கொடுமையான ஒரு காட்சி, கட்டுன மனைவியான பானுமதியையே நரபலி கொடுக்க துணிஞ்சிருவார். ஆன்டி ஹீரோவா சிவாஜி மிரட்டி எடுத்த படம் ரங்கூன் ராதா. இந்த படத்தோட கதை அண்ணா எழுதுனது, வசனம் கருணாநிதி எழுதுனது.
ஆதி போயிடுமா இல்லையா? இப்போ நானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவ்வளவு சொத்து எனக்கே வந்துடும்.
சிவாஜி திருடனா நடித்த படம் பாக்கியவதி. பொய் வேசுறது ஏமாத்துறதுன்னு இந்த ஆன்டி ஹீரோ வேஷத்துல சிவாஜி நடிப்புல பிரமாதப்படுத்தி இருப்பார். மனோகரான படத்தை எடுத்த எல்வி பிரசாத் 3 வருஷம் கழிச்சு சிவாஜி வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காருன்னு நினைச்சா அது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு.
கவலையா? கப்பா, நம்ம அகராதியில கவலைங்கிற வார்த்தைக்கு இடம் இருக்கக்கூடாது. திருட திருடுறது பாவம் இல்லை. இந்த தொழில இருக்கிற சான்ஸ் வேற எந்த தொழில இருக்குன்னு நினைக்கிறேன் நீ?
உத்தமபுத்திரன் விக்ரமன் பார்த்திபன்னு ரெண்டு வேஷம். இளவரசனா நடித்த விக்ரம வேஷத்தை தான் அதிகம் ரசிக்கும்படி செஞ்சிருப்பார் சிவாஜி. அம்மாவா வர்ற கண்ணாம்பா சிவாஜிக்கு அறிவுரை சொல்ற மாதிரி ஒரு காட்சி. அவங்க சொல்றத காதுலயே வாங்கிக்காத மாதிரி ஜாலியா ஊஞ்சலாடுவார் பாருங்க. அனாயாசமா அலட்டிக்காம பண்ணியிருப்பார் சிவாஜி இந்த படத்துல.
விக்ரமா, இதுதானா ராஜரீகம்? நீதானா மக்களின் தலைவன்? இதற்குத்தான்
தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகன் அப்படின்னா அவன் எந்த தப்பும் செய்யக்கூடாது, அவனுக்கு எந்த கெட்ட குணமும் இருக்கக்கூடாது. இப்படித்தான் ஒரு வரையறை செஞ்சு வச்சிருக்காங்க மக்கள். இந்த மாதிரி வரையறைக்குள் தன் படங்களை அடக்கிக் கொள்ளாதவர் சிவாஜி. புனர்ஜென்மம் படத்துல குடிச்சிட்டு நிதானம் எல்லாம் தவறி ரோட்டுல எல்லாம் படுத்து கிடக்கும் அசல் குடிகாரம் போலவே சிவாஜி நடிச்சிருப்பார். பார் மகளே பார் படத்துல வரட்டு கர்வம் பிடிச்ச ஒரு மனிதராக சிவாஜி நடிச்சிருப்பார். சிவாஜியோட சொந்த படமான புதிய பருவ படத்துல மனைவியையே கொலை செய்யற கணவன் பாத்திரத்துல நடிச்சிருப்பார் சிவாஜி. வசந்த மாளிகை படத்துல கூட அவருடைய கேரக்டர் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்படி நடிப்புக்கும் நல்ல கதைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சிவாஜி தன் படங்களை செஞ்சிருப்பார். ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு நல்ல ஹீரோ படங்கள் வந்ததோ அதே மாதிரி ஒரு மனுஷன் எந்த மாதிரி வாழக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் இந்த மாதிரி படங்களை நடிச்சார் சிவாஜி.